மா. ஆத்மநாதன், மாநில தலைவர், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய ஊழியர் மத்திய அமைப்பு CITU Chennai. Tamil Nadu முழுக்க இருந்து ஒரு 800க்கும் மேற்பட்ட தொழிலாளிகள் தற்போது தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. முக்கியமாக ஒரு 6 கோரிக்கைகளை முன்வைத்து தான் இந்த தர்ணா போராட்டம் என்பது நடக்குது. முதல் கோரிக்கையாக தமிழக அரசு தான் கொடுத்த வாக்குறுதியில், தேர்தல் வாக்குறுதியில் 153வது வாக்குறுதி, தமிழகத்தில் பணியாற்றக்கூடிய அனைத்து துறைகளிலும் பணியாற்றக்கூடிய ஒப்பந்த தொழிலாளிகள் 10 வருடம் பணி முடித்திருந்தால் அவர்களை பணி நிரந்தரப்படுத்துவேன்னு சொல்லிட்டு தான் இந்த வாக்குறுதி கொடுக்கப்பட்டுச்சு. ஆனாலும் இன்று வரைக்கும் இந்த அரசாட்சி, அந்த ஆட்சி முடியும் வரைக்கும் அரசு கொடுத்த அந்த உத்தரவாதம் என்பது, வாக்குறுதி என்பது நிறைவேற்றப்படாமல் இருக்கு. இரண்டாவதாக, தொழிலாளர்களுடைய நிரந்தரத்துக்காக தொழிலாளிகள் கீழமை நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் வழக்கு தொடுத்து சாதகமான தீர்ப்பை வாங்கியிருக்காங்க. ஆனால் அந்த தீர்ப்பை அமுல்படுத்தாமல் மேல்முறையீடு என்ற பெயரிலையும் அமுல்படுத்தாமல் இருக்கு. உச்ச நீதிமன்ற தீர்ப்பையே அது உதாசீனப்படுத்தி அந்த தொழிலாளிகளை நிரந்தரப்படுத்தாமல் இருந்து வருகிறது. மூன்றாவதாக, இந்த நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய ஒப்பந்த தொழிலாளிகளுக்கு குறைந்தபட்ச ஊதியம் என்பது நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. 13,500 ரூபாய் என்பது அந்த குறைந்தபட்ச ஊதியம். அந்த 13,500 ரூபாயிலே ஒரு தொழிலாளி குடும்பம் நடத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் அவருக்கு கொடுக்க வேண்டிய ஊதியத்தை 2000, 3000, 5000 என்ற வகையில் தானடித்த மூப்பாக தன் இஷ்டப்படி ஒப்பந்ததாரர் கொடுப்பதும், அதை தட்டி கேட்க வேண்டிய அதிகாரிகள் அதை கண்டும் காணாமல் போவதும் என்ற வகையில் வருடத்திற்கு குடிநீர் வடிகால் வாரியத்திற்கு மட்டும் மொத்த இழப்பு என்பது 100 கோடி ரூபாய்க்கு பக்கம் இந்த இழப்பு என்பது ஏற்படும். ஆகவே இந்த தொழிலாளிகளுக்கு தமிழகம் முழுக்க ஒரே தேதியில், அதாவது சட்டப்படி சம்பள பட்டுவாடா சட்டப்படி 7ஆம் தேதிக்குள்ளே ஊதியம் கொடுக்கணும், அதையும் ஒரே மாதிரியான ஊதியம் கொடுக்கணும், அதை வங்கியில் கொடுக்கணுங்கிற ஒரு கோரிக்கை. நாலாவதான கோரிக்கை, சட்ட சமூக பாதுகாப்புகளான ESI, EPF, group insurance இதெல்லாம் முறைப்படி இங்கே நடக்கப்படுவதில்லை. ஒப்பந்ததாருடைய உறவினர், மனைவி, சொந்தக்காரங்க, நண்பர்கள் பேரில் அந்த EPF என்பது கட்டப்படுது. ஆனால் வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளுடைய அந்த அவங்க பேரில் எந்த EF தொகையும் கட்டப்படுவதில்லை. இதில் மிகப்பெரிய ஒரு ஊழல் என்பது நடக்குது. அது வருஷத்துக்கு ஒருக்கா அதில் கட்டக்கூடிய பணத்தை ஒப்பந்ததாரரே எடுத்துக்கொள்வதும், தொழிலாளிகளுக்கு அதில் 10 பைசா போய் சேராத நிலைமையும் இருக்குது. ESI என்பது ESIக்காக பணம் கட்டி அதற்கான அட்டை என்பது, மருத்துவ அட்டை என்பது இது வரைக்கும் தொழிலாளிக்கு வாங்கி கொடுக்கல. அதனால் அவர்கள் உடல்நிலை சரியில்லையோ, குடும்பத்தில் இருப்பவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் போனாலோ, இல்லை ஏதாவது அடிபட்டுட்டாலோ எந்த ஒரு வைத்தியமும் சொந்த காசுலேருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது இருக்குது. இந்த அட்டை வாங்கி கொடுத்துட்டா ESI மருத்துவமனையில் இலவசமாக மருத்துவம் பார்க்கலாங்கிற வசதி என்பது இந்த தொழிலாளிக்கு முறையாக மறுக்கப்பட்டு வருகிறது. அதே போல் தான் குரூப் இன்சூரன்ஸ். அந்த குரூப் இன்சூரன்ஸ் செய்து கொண்டால் தொழிலாளிகள் ஒரு பணியின் போதோ இல்லை பணிக்கு செல்லும் போதோ இறக்க நேரிடும் பொழுது ஒரு 1 லட்ச ரூபா கொடுக்குற மாதிரி ஒரு குரூப் இன்சூரன்ஸ் இருக்குது. ஆனால் அந்த தொழிலாளிகளுக்கு முறையாக பண்ணாதனால இந்த தொழிலாளர்கள் வாரியத்திலிருந்து வேலை செய்து கொண்டிருக்கும் போது இறந்துவிட்டால் அந்த தொழிலாளியோட குடும்பத்துக்கு ஒத்த பைசா கூட கிடைக்காத ஒரு சூழல் என்பது நிலவி கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த முறையான ESI, EPF, group insurance என்பதை முறையான தொழிலாளியுடைய கணக்கில் கட்டணும் அப்படிங்கிறது இன்னொரு கோரிக்கை. அடுத்ததாக என்ன கோரிக்கைன்னா, நிரந்தர தொழிலாளிகள் 1988 12/12/1988 அப்போ ஒன் மேன் கமிஷன், பே கமிஷனோட ஒன் மேன் கமிஷனில் போடப்பட்ட வாரிய ஆணை எண் 505, அதை வந்து 40 வருஷமாக களத்தொழிலாளிக்கு மட்டும், பொருத்துனர் மின்பணியாளருக்கு மட்டும் போடாமல் பொறியாளர்கள், இளநிலை பொறியாளர்லேருந்து எல்லாத்துக்கும் அமுல்படுத்திட்டாங்க. ஆனால் களத்தில் வேலை செய்யக்கூடிய பொருத்துனர் மின்பணியாளர் மட்டும் வழங்கப்படாமல் இருக்குது. ஆகவே இந்த 6 கோரிக்கையை முன்வைத்து தான் இந்த தர்ணா என்பது நடந்துகிட்டு இருக்கு. இந்த தர்ணாவின் மூலமாக இந்த கோரிக்கைகளை இந்த வாரியம் அரசும் தீர்த்து வைக்கணும். அப்படி தீர்த்து வைக்காத பட்சத்தில் அடுத்து நிர்வாகிகளும் செயற்குழு உறுப்பினர்களும் கூடி பேசி அடுத்த கட்ட போராட்டமான வேலை நிறுத்தத்தை நோக்கி கூட நாங்கள் செல்வோம் என்பதை இதன் மூலம் தெரிவிச்சுக்கிறோம்.